கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு காலத்தில் அத்தேனே பட் என்ற பட்டணத்தில் மக்கள் பல தெய்வங்களை வழிபட்டு வந்தனர். அத்தேனே பட்டணத்தில் ஒரு மனிதனை கண்டுபிடிப்பதை விட ஒரு தெய்வத்தை கண்டுபிடிப்பது எளிது என அக்காலம் அக்கால மக்கள் கூறுவது வழக்கம். அந்த அளவுக்கு அப்பட்டணத்தில் அப்பட்டணத்து மக்கள் பல கடவுள்களை தங்களுக்கு உண்டாக்கி இருந்தனர். வானத்தையும் பூமியையும் படைத்த உண்மையான தெய்வத்தை அவர்கள் அறியவில்லை. இன்று கூட அநேக மக்கள் அத்தேனே பட்டணத்தினரை போல உண்மையான ஆண்டவரை அறியாமல் உள்ளனர். ஆனால் ஆண்டவர் தம் மக்கள் பேரில் ஒரு மாபெரும் திட்டத்தை வைத்திருக்கிறார். எல்லா மக்களையும் அவர் நேசிக்கிறார். அத்திட்டத்தை இப்பா இப்பாடம் உங்களுக்கு விளக்குகிறது. அப்பொழுது பவுல் மார்ச் மேடையில் நடுவிலே நின்று, அத்தேனரே, எந்த விஷயத்திலும் நீங்கள் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். ஏனென்றால் நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்தபோது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிறதை எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறது இல்லை. எல்லாருக்குள்ளும் ஜீவனையும் சுவாசத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளினால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. மனுஷர் ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமி மீது எங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைத்திருக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் தேவனுடைய சந்ததியாயிருக்க மனுஷனுடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கின பொன், வெள்ளி, கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாயிருக்க ஒப்பாயிருக்கும் என்று நினைக்க நினைக்கலாகாது.
அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ அறிந்திருக்கிறீர்கள். மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர்களுக்கு எல்லோருக்கும் கட்டளையிடுகிறார். மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை இயேசுவை மரித்தோரிலிருந்து எழும்பினார் எழும்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லோருக்கும் விளங்க பண்ணினார் என்றார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தாமதி தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி தம்மில் நீடிய நம்மில் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். மனம் திரும்ப வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தால் கீழ்கண்ட ஜெபத்தை கூறுங்கள். இனியும் நீங்கள் அறியாமல் இருக்க வேண்டாம். எந்த தெய்வம் உண்மையான தெய்வம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அப்படி அறிந்திருந்தால் இந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுங்கள். அன்புள்ள ஆண்டவரே, நீரே என்னை படைத்தீர். என் வாழ்வை பற்றி ஒரு திட்டம் வைத்திருக்கிறீர் என்பதை தெரிந்து கொண்டேன். இன்று நான் மனம் திரும்ப விரும்புகிறேன். என் மனதில் நீர் வாரும் என்று ஆண்டவரை விரும்பி அலையுங்கள். ஆண்டவர் உங்கள் இருதயத்திலே வாசம் பண்ணுவார். நன்றி.